என்னுடைய நண்பன் அப்பாஸ் அவர்கள் முதன் முதலாக ஒரு கவிதை நூல் இன்று வெளியிட உள்ளார். அவருடைய நூல் நன்றாக மக்கள் மனதிலே சென்று தாக்கத்தை உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக இவர் ஒரு தாக்கத்தை பெற்று மேலும் பல நூல்களை இவர் இலக்கிய உலகிற்கு அளித்து இந்த சமூகத்திற்கு தமிழ் தொண்டாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வாழ்த்துகிறேன். இப்போது அவர் எழுதின முதல் நூல் அப்பாஸ் சிந்தனைகள் என்ற நூலை ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் வெளியிட முனைவர் தங்கவேல் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
ஓகே, அவ்வளோதானே.
ஒரு பாடல், திருக்குறள் பாடல். இதோ இந்த நூலுடைய சிறப்பை, இந்த நூலை சிறப்புப்படுத்துவதற்காக குறளுக்கு குறள் என்ற ஒரு நூல் எழுதப்பட்டிருப்பதால் இந்த குறளை சிறப்புப்படுத்தி ஒரு பாடல். அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே, அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, உலகுக்கு ஒளி போலே, உடலுக்கு உயிர் போலே, பயிருக்கு மழை போலே, பைந்தமிழ் மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. அறம் பொருள் இன்பம் எனப்படும் முப்பாலே அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கப்பாலே, அவனியில் உள்ளோர்கள் அனைவரும் தலை போலே அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
வாழும் தலைமுறைக்கு இலக்கணமானது, மனம் மொழி மெய்யினிக்கே வார்த்திட்ட தேனது. வாழும் தலைமுறைக்கு இலக்கணமானது, மனம் மொழி மெய்யினிக்கே வார்த்திட்ட தேனது. வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது, வானகம் போல் விரிந்த பெரும் பொருள் கொண்டது. எம்மதத்திற்கும் எம்மதத்திற்கும் பொதுவென்னும் பாராட்டை கண்டது. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, வள்ளுவர் ஆக்கி நமக்களித்த அரும்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே, திருக்குறளே, திருக்குறளே என்று இந்த திருக்குறளை வணங்கி இது நம் எல்லோரையும் சமூகத்தையும் வழிநடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பிரார்த்தனை கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.